இந்த இடத்துல ரெண்டு வகையான செடி இருக்கு. ஒன்று வந்து இந்த ப்ளூ கலர்ல பூ பூக்கக்கூடிய, இதுவும் சுண்டக்காய் மாதிரி தான் இருக்கு. இலையெல்லாம் முள்ளோட தெரியுதா? சுண்டக்காய் மாதிரி இருக்கு. இன்னொன்று இந்த கறி சுண்டைக்காய். இது வந்து வெள்ளை கலர்ல பூ பூக்குது நம்ம கறி சுண்டைக்காய். இப்போ இதுல இது ரெண்டுல எது உண்ண தகுந்தது? இந்த ப்ளூ சுண்டைக்காய் எனக்கு தெரியல. இது ஒரு வேளை நம்ம வத்தல் போடுற சுண்டைக்காயா இல்லை இது சாப்பிடக்கூடியதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த கறி சுண்டைக்காய் எனக்கு தெரியும். இது நம்ம சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நிறைய நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. நமக்கு சளி பிடிச்சா கூட அது சரியாயிரும்பாங்க. இன்னும் நிறைய நிறைய நல்ல குணங்கள் இந்த கறி சுண்டைக்காயில் இருக்குது. நான் வீட்டில் சொல்லுவேன் எப்போ பார்த்தாலும், இதை வந்து பறித்து சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு. கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த சுண்டைக்காய் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதேமாதிரி அந்த ப்ளூ கலர் சுண்டைக்காய் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் இதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் ஒரு சின்ன சட்னி அரைக்க போகிறேன். முடிஞ்ச வீடியோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நான் மட்டும் சாப்பிடுகிறேன். ஓகேவா? கொஞ்சம் பறிப்போம். கிடைச்சா விட்டுறாதீங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இது எப்படி சமைக்கலாம் அப்படின்னா, நம்ம சட்னி அரைப்போம்ல அதே மாதிரி வதக்கிட்டு உளுந்து, வரமிளகா, புளி, கொஞ்சம் மல்லி, தனியா விதை, அப்புறம் இந்த சுண்டைக்காய் எல்லாத்தையும் வதக்கிட்டு உப்பு வச்சு புளி வச்சு அரைச்சிருங்க. சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆயிரும். சரியா? நான் பறிச்சுட்டு போகிறேன். டாட்டா.